வாழ்க வளமுடன். Sri Gnanavasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். தீரவே தீராது என்ற பிரச்சனையை கூட தீர்க்கும் சக்தி வாய்ந்த முருகன் மந்திரங்கள். தமிழ்க் கடவுளாக முருகப்பெருமான் சிவசக்தியின் ஐக்கியமான உருவமாக கருதப்படுகிறார். உலகத்தை படைத்து காத்தருளும் ஈசனுக்கே வேதத்திற்கு பொருள் உரைத்ததால் இவர் குருவிற்கு எல்லாம் மேலான குருவாக கருதப்படுகிறார். சுக்கிற்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியத்திற்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். முருகனை வணங்கினால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது தீர்ந்துவிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. முருகா என்ற திருநாமத்தை ஒரே ஒரு முறை மனதார சொல்பவர்களுக்கு ஏற்கனவே பல பிறவிகளாக தொடர்ந்து வந்து துன்பம் தந்த வினைகளும் இனி வரப்போகும் துன்பங்களும் ஓடிவிடும் என திருப்புகழில் அருணகிரிநாதர் குறிப்பிடுகிறார். தினமும் முருகனின் திருநாமங்கள், மந்திரங்கள், கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் போன்றவற்றை படிப்பது பலவிதமான பிரச்சனைகளை தீர்க்கும். தினமும் என்ன முருகன் மந்திரத்தை சொன்னால் பிரச்சனைகள் தீரும் என்பதை இந்த ஆன்மீக பதிவினில் நாம் அறிந்து கொள்ளலாம். முருகன் மந்திரங்கள் பக்தர்கள் அழைத்ததும் ஓடி வந்து அருள் செய்து அவர்களின் துன்பங்களை போக்கி நினைத்ததை நிறைவேற்றி வைக்கும் அற்புத தெய்வமாக விளங்கும் முருகப்பெருமானை அவருக்குரிய செவ்வாய்க்கிழமை, சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரங்களில் வழிபடுவது மிகவும் சிறப்பானது. வாழ்க்கையில் இனி தீரவே தீராது என நம்பிக்கையை இழக்க வைத்த பிரச்சனைகளை கூட தீர்க்கும் முருகப்பெருமானின் சக்தி வாய்ந்த மந்திரங்களை இங்கு தெரிந்து கொள்ளலாம். இந்த மந்திரங்களை 54, 108 ஆகிய எண்ணிக்கைகளில் சொல்வது சிறப்பானதாகும். சக்தி வாய்ந்த முருகன் மந்திரங்கள். murugan moola manthiram. ஓம் சரவண பவாய நமக. முருகன் ஸ்லோகம். ஞான சக்தி தர ஸ்கந்தா, வள்ளி கல்யாண சுந்தரா, தேவசேனா மனகாந்தா, கார்த்திகேயா நமோஸ்துதி. ஓம் சுப்பிரமணியாய நம.
murugan gayatri manthiram. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹே தன்னோ சண்முக பிரசோதயாத். துன்பம் போக்கும் முருகன் மந்திரம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. சிக்கல்கள் தீர்க்கும் முருகன் மந்திரம். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளோம் சோம் நம. வாழ்க்கையை மாற்றும் முருகன் மந்திரம். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாசரனே என் வாக்கிலும் நாவினும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க சுவாஹா. நல்ல வேலை கிடைக்க சொல்ல வேண்டிய மந்திரம். ராஜ ராஜ சோகே பூதம் ரஜே வாயாத லோசனம் ரதீச கோடி சௌந்தர்யம் தேயமே விபுலாம் சிறியம். 7 நாட்களும் சொல்ல வேண்டிய முருக மந்திரங்கள். வாரத்தின் 7 நாட்களும் முருகப்பெருமானை வழிபட கிருபானந்த வாரியார் சுவாமிகள் 7 விதமான மந்திரங்கள் அருளி உள்ளார். இவை மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்கள் ஆகும். ஞாயிற்றுக்கிழமை தாயினும் இனிமையாக தன்னருள் செவ்வாய் போற்றி. சேயனே அருள்வாய் ஞான திருமுருகேச போற்றி. மீயுயுள் பரங்குன்றில் மேவிய வேளா போற்றி. ஞாயிறு வாரம் வந்து நலமெல்லாம் அருள்வாய் போற்றி. திங்கட்கிழமை துங்கத் தமிழால் ஊனடற் தொழுவோர்க்கு அருள்வேலவே போற்றி. சிங்கமுகனை வதைத்த அருட்செல்வத் திருநாயகா போற்றி. சங்கப் புலவோர் தமக்கென்றும் தலைவா சிவதேசிக போற்றி. திங்கட்கிழமை வந்தருள்வாய் செந்தில்பதி நின்பதன் போற்றி. செவ்வாய்க்கிழமை செவ்வான் அணைய திருமேனி சேயே நாயேன் துயர் தீராய் எவ்வானவருள் எத்துக்கின்ற இறைவா இளம் பூரண போற்றி. தெய்வதனை இல்லாதோர் பரயோகியர் சிவதேசிக போற்றி. செவ்வாய்க்கிழமை வந்தருள்வாய் செல்வழி பழனிகுக போற்றி. செல்வ பழனிகுக போற்றி. புதன்கிழமை மதவாரண முகத்தோன் பின் வந்தா கந்தா சிவயோக பதவாழ்வு அருள்வாய் பரனே அரணார் பாலகனே. உதவா கரையாம் அடியேற்கு உண்மை பொருளை உரைத்திட புதவாரமதில் வந்தருள்வாய் பொருவில் திரு ஏரக போற்றி. வியாழக்கிழமை மயானம் முறையும் இறையான மகேசன் பெற்ற குகேசன் என தியானப் பொருளாம் திருமுருகா தேவே மவேதிய போற்றி. தயாலிசிக தணிகை முதல் தவழ்வாழ் குன்று கொன்று வாழ்வாய் வியாழக்கிழமை வந்தருள்வாய் வேளா கோலகலா போற்றி. வெள்ளிக்கிழமை அள்ளி வழங்கும் அருமுருகத் தேரேசே விரைசேர் கடம்பறிந்த வள்ளிக் கணவா வடிவேலா வரதச் சரதப் பெருவாழ்வே வெள்ளிமலைத்தேர் வியாழன் ஞானம் மேவு பழமாற் சோலையென வெள்ளிக்கிழமை வந்தருள்வாய் வேதநாதா பதம் போற்றி. சனிக்கிழமை கனிவாய் வள்ளி தெய்வானை கனவா உணர்வோர் கதிர்வேலா முனிவாய் எனில் நான் எங்கடைவேன் முத்தா அருணை முனிக்கும் அரசே இனி வாதனவையால் நாடியானேன் என்றும் குன்றா வனம்வாழ் சனிவாரத்தில் வந்தருள்வாய் தயவார் வயலூர்பதி போற்றி. இந்த மந்திரங்களை ஜெபித்து தமிழ்க்கடவுள் முருகன் அருளை பெற்று வாழ்வில் மகிழ்வோடு வாழ்வோம். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது SriGnananVasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.